ரமேஷ் காக்கன் அவர்களின் விஷன் நீல்கிரிஸ் முதன்மை திட்டங்கள் பெண்களை சமூக கட்டமைப்பு, தீர்மானம் எடுக்கும் மற்றும் வழிகாட்டும் நிலைகளில் செயலில் ஈடுபடுவதற்கான திறன்களை வெளிப்படுத்துவதுடன் நீல்கிரிஸ் சமூகத்தின் ஆன்மிக வளர்ச்சியிலும் பங்களிக்க வாய்ப்பு அளிக்கிறது. பெண்களின் மிகை திறனை வெளிப்படுத்துவதும், அவர்கள் உள்ளூர் மற்றும் உலகளாவிய தலைவராக உருவாகவும், மற்றவர்களை ஊக்குவிக்கும் திறனை பெற்றவர்களாக உருவாகவும் இந்த முயற்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகளின் மையமாக நீல்கிரிஸ் பூமி மற்றும் விண்வெளிக்கான ஒரு நல்ல ஆற்றல் மையமாக உருவாகும் நோக்கம் உள்ளது. ஆன்மிக நலன் மற்றும் கூட்டிணைப்புகளை ஊக்குவிக்கும் மூலம் பெண்கள் இந்த மாற்றத்தில் முக்கிய பங்கை வகிக்கப்படுகிறார்கள். இந்த சமூகத்தின் ஆன்மிக மற்றும் ஆற்றல் உயர்வு கிராண்ட் கேலக்டிக் மீட்ஸ் போன்ற நிகழ்வுகள் மூலம் மேலும் வலுப்படுத்தப்படுகிறது. இதில் பூமி மற்றும் புற உலகங்களிலிருந்து பங்கேற்பாளர்கள் இயற்கை மற்றும் விண்வெளியை கொண்டாட உள்ளனர். இந்த முயற்சிகள் மூலம் விஷன் நீல்கிரிஸ் பெண்களை நடைமுறைக்கோரி மற்றும் ஆன்மிகமாக நிறைவு செய்யப்பட்ட சூழலை உருவாக்க விரும்புகிறது. இதன் மூலம் அவர்கள் சமூக முன்னேற்றத்தை நடத்தும் முக்கியப்பட்ட தலைவராகவும், உலகளாவிய அளவிலும் நீல்கிரிஸை ஒரு நல்ல ஆற்றல் மற்றும் ஆன்மிக ஞான மையமாக நிறுவும். இந்த பெண்கள் தலைவர்கள் மற்றும் ஊக்குவிப்பாளர்கள் சமூகத்தை வழிநடத்த உதவுவார்கள் மற்றும் பிறருக்கு மாதிரியாக இருக்க முடியும். இதன் மூலம் இந்த திட்டத்தின் தாக்கம் நீல்கிரிஸை அட்டவணையுடன் முந்தி வந்திருக்கும்.